கன்னடத்து பைங்கிளி ரசிகர்களால் அன்புடன் செல்லமாக அழைக்கப்பட்ட சரோஜாதேவி உடல்நலக் குறைவால் பெங்களூருவில் உள்ள மணிபால் மருத்துவமனையில் சமீபத்தில் காலமானார். 87 வயது. மறைவுக்கு திரையுலகினர், அரசியல் கட்சித் தலைவர்கள் உள்ளிட்ட பலர் இரங்கல் தெரிவித்து வருகின்றார்கள் இன்றளவும். 1950களின் இறுதி முதல் 60களில் தொடக்கம் வரை தெலுங்கு, கன்னடம் இவற்றில் முன்னணி நாயகி சரோஜாதேவி. அவர் இல்லாமல் தயாரிப்பாளர் சாண்டோ சின்னப்பா தேவர் படமே எடுப்பதில்லை. அந்த அளவுக்கு சரோஜாதேவி ராசியில் அவருக்கு நம்பிக்கை. சபாஷ் மீனாவில் சந்திரபாபுக்கு ஜோடி. சின்னப்பதேவரின் செங்கோட்டை சிங்கம் படத்தில் தொடங்கியது சின்னப்பதேவருக்கும் சரோஜாதேவிக்கும் உள்ள பந்தம். இவர் தயாரித்த முதல் படம் தாய்க்கு பின் தாரம். இளைய சகோதரர் MA. திருமுகம் இயக்கினார். இயக்கம் விஷயத்தில் சின்னப்பதேவர் தலையிட இருவருக்கும் சண்டை, பிரிந்து விட்டார்கள். அண்ணன் தனியாக வேறு இயக்குனரை வைத்து நீலமலை திருடனை எடுத்தார். படம் ஃப்ளாப். அடுத்து கன்னட நடிகர் உதயகுமாரையும் கன்னட பைங்கிளி சரோஜாதேவியும் வைத்து செங்கோட்டை சிங்கத்தை எடுத்தார். அதுவும் சுமாரான வரவேற்பு மக்களிடையே. அண்ணனிடம் கோபித்து வேறு பேனர்களில் MA. திருமுகம் இயக்கிய படங்களும் பல்பு வாங்க, அண்ணன் தம்பி இருவரும் வாழ வைத்த தெய்வம் படத்தில் மீண்டும் ஒன்றிணைந்தார்கள். முந்தைய படமான செங்கோட்டை சிங்கத்தில் நடித்த சரோஜாதேவியே நாயகியாக்கினார் சின்னப்பா தேவர். அதன் பிறகு தேவர் தயாரித்த உத்தமி பெற்ற ரத்தினம், கொங்கு நாட்டுத் தங்கம் தவிர அனைத்து படங்களிலும் சரோஜாதேவிதான் நாயகி. தேவர் படம் தயாரித்தால் நாயகி சரோஜாதேவி என்பது எழுதப்படாத சட்டமாக ஆனது. தேவருக்கு எம்ஜிஆருடன் மனஸ்தாபம். 1960இல் அவர் எடுத்த யானை பாகன் படத்தில் உதயகுமார் நாயகன், அவருக்கு ஜோடி சரோஜாதேவி. 1961இல் தாய் சொல்லை தட்டாதே இந்த படத்தில் மீண்டும் எம்ஜிஆரும் தேவரும் ஒன்றிணைந்தார்கள். தேவரின் தயாரிப்பில் உருவான எல்லா படத்திற்கும் சரோஜாதேவி தான் நாயகி. மீண்டும் சரோஜாதேவியின் அம்மாவுக்கும் தேவருக்கும் இடையில் சம்பள விஷயத்தில் கருத்து வேறுபாடு. அதனால் வேட்டைக்காரன் படத்தில் சாவித்திரி ஒப்பந்தமானார். அதன் பின்னர் KR Vijaya, Jayalalithaa இவர்கள் தேவரின் படத்தில் நடிக்க ஆரம்பித்து விட்டார்கள். சரோஜாதேவியின் சம்பள விஷயத்தில் அவருடைய தாயார் கராராக இருந்ததால் பட வாய்ப்புகள் சற்று தள்ளி போனது சரோஜாதேவியின் கைவிட்டு. இருந்தாலும் முன்னணி நடிகையாகவே கடைசி வரை திகழ்ந்தார்.